vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே வந்துருக்கோம்னா ஆதி மகாசக்தி மாசாணியம்மன் கோயிலுக்கு வந்துருக்கோம். இந்த மாசாணியம்மன் கோயில் கோயில் பாறை இருக்குது. இந்த கோயில் பாறை எங்கே இருக்குன்னா தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் வருசநாட்டு பகுதி தங்கமலை ஊராட்சிக்கு உட்பட்ட சதுரகிரி மலைக்கு மேற்புறமும் பஞ்சந்தாங்கி மலைக்கு அடிவாரத்தில் உள்ள கோவில்பாறை கிராமத்தில் வந்து ஓம் சக்தி ஸ்ரீ ஆதி மகாசக்தி மாசாணியம்மன் கோவில் திருவிழா மகா கும்பாபிஷேகம். இந்த திருவிழா வந்து சுமார் ஒரு நாலு நாள் திருவிழா மொத்தம். அந்தந்த அஞ்சு நாள் கணக்கு ஆயிரும். மொதல் நாள் வந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அடுத்து வந்து மா ஆத்தாளுக்கு வந்து மயான பூஜை, சுடுகாட்டில் மயான பூஜை நிகழ்ச்சி நடக்கும். மூணாவது நாள் இப்போ இது பூக்குழி இறங்குறதுக்கு சிறப்பு ஏற்பாடுகள் பூரா நடக்கும். நாலாம் நாள் பூக்குழி இறங்குவாங்க. அன்னதானம் எல்லாமே சிறப்பாக நல்லா நடக்கும். இந்த விஷயம் இந்த வருஷம் வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய என் என் வீடியோ ஃபாலோ பண்ணுற எல்லாத்துக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்ன வைக்கிறேன்னா, மாசாணியம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சியும் என்னால் போட்டு விட முடியல. திருச்செந்தூர் சவாரி விட்டு வர முடியல, லேட்டாயிருச்சு. அன்றைக்கி நைட்டு வந்து ஆத்தாவுக்கு வந்து மயான பூஜைக்கு வீடியோ எடுத்து போடலாம்னு வந்தேன். வந்து செத்தவன் தூணு சொல்லுக்கு உடம்புக்கு முடியாமல் காய்ச்சல் வந்துருச்சு. அழுத்து என்னால் எந்திரிக்க முடியல. வீட்டில் எழுப்பிடாம விட்டாங்க. அந்த அதுக்கும் வந்து வீடியோ எடுத்து போட முடியல. ரொம்ப ரொம்ப எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமாக போய் கஷ்டமாக போச்சு. ஆத்தாளுக்கு வீடியோ எடுத்து போட முடியலன்னு என்னை நம்பி வீடியோ பார்க்குறது என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து தயவுசெய்து இந்த வட்டம் என்னைய மயான கொள்ளை பூஜை வந்து என்னால் வீடியோ எடுத்து போட முடியல. தயவுசெய்து என்னைய மன்னிச்சிருங்க. அடுத்து இந்த மிஸ்டேக் நடக்காமல் பார்த்துக்கிறேன். உண்மையிலே எனக்கு உடம்புக்கு ஒன்றும் நல்லா இல்லை. இப்போ போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருந்ததுனால எனக்கு என்னால் உடம்பு இதாக முடியல. வீட்டில் எழுப்பிடாம விட்டாங்க. இப்போ கடைசியில் படுத்துக்க ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கோயிலுக்கு போகலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா கடைசியில் மூணு மணி ஆயிடுச்சு. என்னால் எந்திரிக்க முடியல. தயவுசெய்து என்னோடய சப்ஸ்கிரைபரில் அந்த ஒரு வட்டம் மட்டும் என்னை எதிர்க்க. என்னால் வந்து மயான பூஜை வீடியோவும் கும்பாபிஷேக வீடியோவும் போட்டு விட முடியல. காலையில் பூ மிதிக்கிற வீடியோ வந்து எடுத்து போடலாம்னு ஆத்தா பக்கம் வந்திருக்கேன். எனக்கு அப்படியே வந்து பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த ஒத்த ரெண்டு வீடியோஸ் எடுத்து போகிறதுக்கு ஆத்தா பெர்மிஷன் கொடுத்துருக்கே அப்படின்னு நினைக்கும்போது நல்லா இருந்துச்சு. ஒரு பக்கம் வந்து சாப்பாடு ஆக்குனாங்க, ஒரு பக்கம் வந்து சினிமா படம் ஓடிக்கிருக்கு. எல்லா சாமி ஊரம் வந்து ஊர்வலம் போயிருக்கிறாங்க. போயிட்டு வந்தோடனே நம்ம வந்து இந்த வீடியோ எடுத்து போடலாம்னு வந்திருக்கேன். காலையில் பூ மிதிக்கிறதுலேருந்து பூ எப்படி வளர்க்க, பூ மிதிக்க முன்னாடி எப்படி இருக்கும், எப்படி தீ மூட்டுறாங்க பூ மிதிக்கிறதுக்கு, அதுக்கடுத்து காலையில் எப்படி மிதிக்கிறாங்கன்ற வீடியோ வீடியோ வந்து கரெக்டாக போட்டு வரேன். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், என்னால் வந்து இந்த வட்டம் மயான பூஜை நிகழ்ச்சியை போட்டு உள்ள போட்டு விட முடியல. போட்டு விட முடியாததுக்கு நான் ரொம்ப ரொம்ப வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். இனிமேல் இப்படி ஒரு தப்பு நடக்காத மாதிரி நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா என்னோடய வீடியோ வந்து ஒவ்வொன்றும் வந்து நல்லா உங்களுக்கு புரிகிற மாதிரி சிறப்பாக தான் எடுத்து போட்டுப்பேன். என்னை நம்பி வெளிநாட்டில் வெளியூரில் இருக்கவங்களாம் கண்டிப்பாக என் வீடியோவை எனக்கு ஃபோன் நம்பர் போட்டு இப்போ ஃபோனில் போட்டு பேசிக்கிங்க. அண்ணே ம மயான பூஜை எடுத்து போட்டு விடுங்கண்ணே, கும்பாபிஷேகத்தை எடுத்து போட்டு விடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிக்கிங்க. அது ரெண்டும் கண்டிப்பாக இந்த வட்டம் என்னால் போட்டு விட முடியாது. இனி ஒரு தப்பு இந்த ஏரியாவில் நடக்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன்.
தயவுசெய்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து என்னைய உங்கள் பிள்ளையா நினச்சி மன்னிச்சு இது பண்ணிக்கங்க. இந்த வருஷம் மட்டும் என்னால் அந்த இது எடுத்து போட முடியல. இன்றைக்கி வந்து மயான பூஜைக்கு நடக்கிறதுக்கு வந்து என்னென்ன பண்ணுறாங்கன்ற விஷயத்த நைட்டு இது நட நைட் நடந்த நைட்டே கோயிலுக்கு வந்துட்டேன். இந்த ஒரு தீ மூட்டுறதுக்கு முன்னாடி இப்போ இருக்குது, தீ மூட்டின அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு, நாளைக்கு தீ மூட்டுறதுக்கு முன்னாடி அதை தீயை பரப்பிவிட்டா இவங்க எப்படி இருக்கும் அப்படின்ற நிகழ்ச்சி எடுத்து போட்டு விட்றேன். கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள். ஒரு சிலர் வந்து அதிகமாக பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி பேசாமல் போட்டு விட்டால் என்ன ஆகுதுன்னா, எனக்கு காப்பிரைட் வந்து காப்பிரைட் வந்து நமக்கு யூடியூப் வந்து அந்த வீடியோ வந்து போடுற வீடியோ வேஸ்ட் ஆகிரும். அதனால் ஒரு சில வீடியோ வந்து நான் தான் பேசித்தே போட வேண்டிய கட்டாயம் ஆயிடுது. ஒரிஜினலாக போட்டுவிடுன்னு சொன்னீங்க. அந்த சினிமா பாட்டுக்கிட்டு இல்லாமல் ரொம்ப ஒரிஜினலாக போட்டுவிடுறேன். இந்த ஒரிஜினலாக இருக்கு பா போட்டு விட்றேன், பாருங்கள். பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுங்க. கூட மாட நான் பேசுவேன், அது கண்டிப்பாக வேறு தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால் இருக்கும். இப்போ ஜிஆர்இ ஸ்கூல்லாம் போட்டு விட்டதெல்லாம் அப்படி ஆயிடுச்சு. அதனால் வந்து தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், பார்த்து சந்தோஷப்படுங்க. இந்த ஒரு வட்டத்துக்கு மட்டும் இந்த பூக்குழி இறங்கு நிகழ்ச்சியை மட்டும் போட்டு விட்றேன். அந்த மயான பூஜை நிகழ்ச்சியும் கும்பாபிஷேக நிகழ்ச்சியும் போட்டு விட முடியல. அடுத்து தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. நல்லா இது பண்ணுங்க. உடம்புக்கு ஒன்றும் நல்லா இல்லைங்க, இல்லாட்டி கரெக்டாக எடுத்து போட்டிருப்பேன். எப்பயுமே நான் பெசகு மாற மாட்டேன், கரெக்டாக போட்டுட்ருப்பேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
அழகான கோட்டை கட்டி அந்த கோட்டையை விட்டு ரெண்டாயிரம் மாசம் புறப்பட்டு வருட.
நைட்டு இது பண்ணதில் காலையில் வந்து அந்த தீயை பூரா நல்லா பூரா பரப்பிட்டாங்க. வெளியூர்லேருந்து வெளி மாநிலத்துலேருந்து அங்கங்கே வெளியிலேருந்து வர்றவங்க எல்லா பக்தர்களும் வந்து பூமிதிக்க கோலத்தை பார்க்குறதுக்கு வந்து எல்லாம் வரிசையில் நின்றுருக்காங்க. சாமி அங்கிட்டேருந்து வந்துக்கிருக்கு. வேல் குத்தி நல்லா இது பண்ணி நல்லா பூஜை சிறப்பு ஐட்டம் நல்லா பண்ணாங்க வச்சாங்க. ஆத்தா மாசாணியம்மன் கோயிலை அது வருடாந்திர குண்டடம் மயான பூஜை பூமிதி திருவிழா பார்க்குறதுக்கே நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். ஏன்னா நம்ம ஆனைமலை பொள்ளாச்சி அம்மன் கோயிலுக்கு அடுத்து நம்ம கோயில் பாறையில் இவ்வளோ சிறப்பாக சூப்பராக எங்கள் ஜெயராசனை வந்து கோயில் அவங்க தோட்டத்தில் வந்து இது பண்ணி வச்சுருக்காரு. ரொம்ப ரொம்ப அவங்க குடும்பத்துக்கு வந்து வணக்கம் நம்ம யூடியூப் சேனல் மூலியமாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா ஒரு சாதாரணமாக ஒரு கோயில் கும்பாபிஷேகம், மயான கொள்ளை பூஜை இதெல்லாம் நடத்துறதுக்கு நம்ம அவருக்கு வந்து ஆத்தா அருள் பிடிச்சோன்னா உண்மையிலே அவருக்கு நம்ம வந்து நம்ம கிராமத்து மூலியமாகவும் நம்ம சேனல் மூலியமாக நன்றி க தெரிவிச்சுக்கலாம். இப்போ வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து பூக்குழியில் வந்து பூ பூ மிதிக்கிற கோலம் நடக்க போகுது. பூ மிதின்னு சொல்லுவாங்க, தீ மிதிக்கிறேன்னு சொல்லுவாங்க. தீ மிதிக்கிறேன்னு சொல்லுவாங்க வந்து நம்ம நல்லா இருக்காது, அதனால் பூக்குழி கோலம் அப்படின்வாங்க. இது இந்த வீடியோ வந்து தொடர்ந்து நல்லா பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சிறப்பாக சூப்பராக பண்ணிருக்காங்க. ஆள் பக்தர்களுக்கு வந்து பயங்கரமாக இருக்குது. இது வணக்கம் ஆத்தாலாம் ஆக்ரோஷமாக நல்லா வேலு குத்தி வச்சு நாக்கு தள்ளி பயங்கரமாக இது பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த பூவை மிதிக்கிற ம வளர்க்குறவங்க தான் ஃபஸ்ட்டு மிதிக்கணும். அவங்க மிதித்து இந்த வாரம் வந்துருக்காங்க. எல்லோரும் இது கொண்டு பூ பூரா வீடியோ எடுத்து போட்டு விட்ருக்கேன் பாருங்கள். ஒரு சில பேர் மிதிக்கும் போது போட்டு விட முடியல. காரணம் என்ன, அந்த அந்த இடத்துல வந்து வீடியோ எடுத்து விடும்போது கே கேமரா ஹீட் ஆகி அமர்ந்து போச்சு. அதனால் கொஞ்சம் தான் வீடியோ அதையும் எடுத்து போட முடியாது. அதுலேயும் கொஞ்சம் இதாகி போச்சு. அப்புறம் கொஞ்சம் தூரம் பக்கத்து போட்டப்போ கொஞ்சம் வீடியோ எடுத்து போட முடிஞ்சிச்சு. சட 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 சடன்னு சவுண்டு வந்துச்சு. செல்லு அப்படியே கேங்காகி அமர மாதிரி ஆகிப்போச்சு. சரி, அது முடிஞ்ச அப்புறம் கேமராவை கொண்டு வரப்போ கேமராவை அதே மாதிரி ஹீட்டுக்கு எதுவும் தாங்கலை. அதனால் வந்து ஃபுல்லாக அந்த பூக்குழியில் இறங்குன எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போட முடியல. ஒரு சிலர் மட்டும் இதை மட்டும் எடுத்து போட்டிருக்கு.
சும்மா அற்புதமாக சூப்பராக அமைச்சிருந்தாங்க. இந்த இடத்துல நான் கண்டிப்பாக வந்து ஒரிஜினல் ரியாலிட்டியாகவே போடணும். அப்படி போட்டோம்னா காப்பிரைட் ஆயிடுது. அதனால தான் நான் நான் பேசி நான் பேசி அது நடக்க நான் இந்த மாதிரி அந்த ஆடியோவை கட் பண்ணி போடுற மாதிரி சூழ்நிலை ஆயிடுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவர் தாங்க நம்ம கோவில் பூசாரி ஜெயராசனே. அவர் தான் எங்கள் கோயிலை நிர்வாகம் பண்ணி வளர்த்தவர். தொடர்ந்து நல்லா பாருங்கள். பாருங்கள் எப்படி ஒரு கோயிலில் ஆத்தா எப்படி இதாக வந்து நமக்கு இது பண்ணிக்கிறாங்க. பத்தா மற்ற கோயில் வந்து நம்ம மாசாணியம்மன் கோயில் மட்டும்தாங்க பயங்கரமாக இதாக இருக்கும். மற்ற கோயிலில் நம்ம எல்லா சாமியும் வந்து நின்ற கோலத்தை பார்த்துருக்கோம், இல்லாட்டி அமர்ந்த கோலத்தில் பார்த்துருக்கோம், அம்பிகை தோட்டமாக பார்த்துருப்போம். இது யாருமே இருப்பாமல் இருக்க இருக்கவன் இந்த அமைப்பு இல்லாமல் படுத்த கோலத்தில் மாசாணி அம்மா மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா அந்த சிறப்பு அம்சம் அம்மா ஆத்தா மாசாணி அம்மா தான் இருக்குது. மயான கொள்ளை பூஜையெல்லாம் நடக்கும்போது பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அந்த இதெல்லாம் பார்க்க கண் கோடிகள் வேணும், அந்த அளவுக்கு இருக்கும். ரொம்ப இதாக இருக்கும், பிரமிப்பாக இருக்கும். அந்த மயான பூஜை நடக்கும்போது பார்த்திங்கன்னா முதிய நம்ம நம்ம முன்னாடி இறந்தவங்களுக்கு அந்த காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறது, அவங்க நினச்சி இது பண்ணுறதுக்கு, நமக்கு யாராவது தீங்கு செஞ்சால் அவங்களுக்கு நமக்கு பாதிக்காத இருக்கிற பண்ணுறதெல்லாம் மயான கொள்ளை பூஜையெல்லாம் நல்லாயிருக்கும். பூமிதி கோலம் வந்து நேர்த்திக்கடன் போட்டு அது வந்து பெரிய விஷயங்க. நேர்த்திக்கடன் போட்டு அந்த நேர்த்திக்கடன் அவங்களுக்கு நிறைவேறுச்சுன்னா ஆத்தாளுக்கு பூ மிதிக்கிற இதுக்கு வந்து நேர்த்திக்கடன் போட்டு வர்றது வந்து இதாச்சு. ஒன்றும் சத்தமாக நல்லா தெளிவாக பேச முடியல. உடம்பு ஒன்றும் மாரிமுத்தனுக்கு உடம்பு ஒன்றும் சரியில்லை. அதனால் வந்து இந்த வீடியோ வந்து தொடர்ந்து நல்லா பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கவங்க சொந்த பந்தங்களும் சொல்லுங்கள். ஆத்தாவுக்கு வந்து வணக்கம் மாமா யூடியூப் சேனல் வந்து இந்த வட்டம் போட்டு விட்ருக்காருன்னு பாருங்கள். ப பயங்கரமாக எல்லாமே எடுத்து பாருங்கள். இப்போ இது பேல் குத்தி வந்தால் நல்லா இது பண்ணி போட்டிருக்காங்க. எங்கள் தேனி மாவட்டத்தில் கோயில் பாரில் இப்படி ஒரு ஆதி மாசத்து ஆதி மகாசக்தி மாசாணி அம்மன் கோயில் அமைஞ்சிருக்கு நாங்கள் நினச்சி கூட பார்க்கலங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு இது இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்து வார வாரம் வெள்ளிக்கிழமை ஆள் வராங்க, செவ்வாய்க்கிழமை ஆள் வராங்க, நல்லாயிருக்கு. அதேமாதிரி தீய பழக்கத்தால் பாதிக்கப்பட்டவங்க அம்மன் சனி சன்னதிக்கு வந்து அடைஞ்சா அந்த பலனை வந்து இது பண்ணுறாங்க. எல்லாமே நல்லா இதாக சிறப்பாக நடத்துனாங்க. பாருங்கள், எல்லா சாமிகளும் எல்லா பக்தர்களும் நல்லா இது பண்ண மாதிரி இருக்குது, இது பண்ணிருக்காங்க. அப்போ அம்மன் ஆசி பெற்று வந்து தீவினைக்கு கருப்பு கயிறு, மாங்கல்யம் நடைபெற்ற மஞ்சள் பூஜை கயிறு, நினைத்து நிறைவேற சிவப்பு கயிறு எல்லாமே கோயிலில் தர்றாங்க. வாங்கிக்கலாம். காசு வந்து பத்து காசு கிடையாது. அழகாக நீங்கள் வாங்கிக்கலாம், வச்சுக்கலாம். எல்லாமே நமக்கு வந்து சாப்பாடு அன்னதானமாக சிறப்பாக சூப்பராக பண்ணாங்க. அன்னதானமாக நல்லா பண்ணாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சி. போன உடனே கூட ரூமில் உட்கார வச்சு அங்கிட்டு விட்டு அழகாக படிச்சுக்கிறாங்க. அதை விட்டு அப்படியே வட்டி கொடுத்தாங்க. அப்படியே சாப்பிட்டு அப்படியே கழுவி மத்தா மத்தாள் கொடுத்தா சிறப்பாக அம்மா அன்னதானம் இப்போ மூணு மணி வரைக்கும் அன்னதானம் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ரொம்ப அமர்க்களமாக அற்புதமாக சூப்பராக போட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆத்தாளுக்கு வந்து தொடர்ந்து வந்து பூஜைகள்லாம் பயங்கர இதாக பண்ணாங்க. அந்த விஷயம் வந்து எனக்கு நல்லா பிடிச்சி. இந்த திருமண தடை நிற்கிறவங்களுக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, தொழில் விருத்தி பெற, மற்ற மற்ற நம்ம உடம்பு சம்மந்தப்பட்டது, மனசு சம்மந்தப்பட்ட நீண்ட நாள் இப்போ நடக்காத பிரச்சனை எல்லாத்துக்கும் வந்து இந்த ஆத்தா ஆதி மகாசக்தி மாசாணியம்மன் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு போங்க. எந்த ஒரு சிறப்பு கட்டணமோ கட்டணமோ சிறப்பு பூஜைக்கான காசோ சிறப்பு உங்களுக்கு மனசு பட்டீங்கன்னா அந்த அன்னதானத்துக்கு தேவையான ஒரு சில பொருள்கள் மட்டும் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க இது பண்ணிடுவாங்க. எல்லாமே சிறப்பாக பண்ணாங்க, நல்லா இருந்தது. கோயிலில் சாமி கும்பிட்டு அன்னதானத்தை சா முடிச்சுட்டு அன்னதானத்தை சாப்பிட்டு கோயிலில் சாமி கும்பிட்டு நாங்கள் தோ வீட்டுக்கு புறப்படுற தருணம். பூசாரியை பார்த்து இது துண்ணூறு வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாமுன்னு ரெடியாக வந்துருந்தாங்க. தொடர்ந்து வந்து நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சொந்த பந்தத்தெல்லாம் சொல்லுங்கள். வீடியோ வந்து அப்படியே அடுத்தவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து வந்து நமக்கு ஆதரவு கொடுங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாருமே வெளி ஊர்லேருந்துலாம் வெளி மாவட்டத்துலேருந்து நிறையா வந்திருக்காங்க. வந்து மூணு நாள் ரெண்டு நாள் தங்கி இருந்து ஊருக்கு போகிற பக்தர்கள் நிறையா பேர் இருக்காங்க. அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல ஆத்தாளுக்கு இப்போல்லாம் வெளியிலேருந்து வர வந்து பார்க்குறோமேனு. ஆனால் உள்ளூரில் வந்து வந்து அதுக்கு பார்க்க கூட சங்கடப்படுவாங்க. ஆனால் இந்த அளவுக்கு வந்து பரவாயில்ல, சூப்பராக இது பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தொடர்ந்து பாருங்கள். வேறு வேறு வீடியோ உங்களுக்கு வந்து அடுத்து வந்து போட்டு வரேன். வணக்கம் மாமா, கோயில் பாறையிலேருந்து.